வருட கடைசியில் ஆண்டவர் நமக்கு தந்த இந்த கிருபை விசேஷித்த நாட்களுக்காக கர்த்தர் நாமத்தை நான் ஸ்தோத்திரிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். நாள்தோறும் கர்த்தருடைய கிருபையை நாம் நினைத்து பார்க்க ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். ஏனென்றால் கிருபையை எண்ணுகிறதான ஜனங்கள் அந்த கிருபையினுடைய மேன்மையை சுதந்தரித்துக் கொள்வார்கள். என்றாலும் இந்த விசேஷித்த நாட்களிலே முழுவதும் நாம் பாடுவதும் நாம் மகிமைப்படுத்துவதும் நாம் தியானிப்பதும் எல்லாமே இந்த கிருபையை குறித்து இருக்கிறபடினால் இது ஒரு விசேஷித்த ஒரு ஆசீர்வாதமான நாட்கள். இந்த வருடத்தில் இந்த ஏழு நாட்களில் இந்த ஐந்தாவது நாளில் தேவ சன்னிதானத்திலே கடந்து வந்து தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள, அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில கிருபையை பெருக்கிக் கொள்ள கர்த்தர் வாய்ப்பை தந்திருக்க இதற்காக கர்த்தர் நாமத்தை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்திலே விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிப்போம்.
அவர் நமக்கு
யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிப்போம்.
அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும்
அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும்
கிருபையின் மேல் கிருபை பெற்றோம்.
கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாள்தோறும் பெருகுகிறதான கிருபையை கர்த்தர் தருகிறார். பழைய ஏற்பாட்டில் கிருபையை குறித்து அதிகமாக எண்ணின மனிதன் தாவீது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கிருபையினுடைய மேன்மையை குறித்து சபை விசுவாசிகளுக்கு அவர் எழுதும் போது அவர் எழுதுகிறதான எல்லா ஆகமங்களிலேயும் அவர் அந்த கிருபையை குறிப்பிட அவர் மறக்கவே இல்லை. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ஒவ்வொரு அதிகாரத்தையும் அவர் ஆரம்பிக்கும் போது, ஒவ்வொரு ஆகமங்களையும் அவர் வந்து ஆரம்பிக்கும் போது கிருபை வந்து உங்களுக்கு உண்டாக கடவுது என்று சொல்லி ஆரம்பிப்பதை பார்க்கிறோம். கொரிந்தியருக்கு இரண்டாவது நிருபம் ரெண்டு கொரிந்தியர் அதனுடைய முதலாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை இப்பொழுது வாசியுங்கள்.
நம்முடைய பிதாவாகிய தேவனாலும்
நம்முடைய பிதாவாகிய தேவனாலும்
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும்
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக.
உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக.
அந்த ஆகமத்தினுடைய கடைசி அதிகாரம் அதனுடைய கடைசி வசனத்தை வாசிங்கள்.
உங்கள் விசுவாசத்திற்கு மேலும் நான் உங்களை தப்பவிடும்படிக்கு
அதற்கு முந்தின வசனம். ம் ஆகமம் அந்த அதிகாரம் அல்ல, அந்த ஆகமத்தினுடைய கடைசி அதிகாரம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும்
ம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும்
தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும்
பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும்
உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. அவர் கிருபையை குறித்து குறிப்பிடாமல் எந்த ஒரு கடிதத்தையும் விசுவாச ஜனங்களுக்கு எழுதவில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டிலே எழுதினதான வார்த்தைகள் நிறைய சபைக்கு எழுதின கடிதம். அவர் சிறையிருப்பில் இருக்கும்போது விசுவாசிகள் மேலே எண்ணமாகவே வந்து இருந்தார். அவர் அப்படி இருக்கிற நேரத்தில் எழுதினதான எல்லா கடிதங்களிலேயும் ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், ரோமர், கலாத்தியர், எபேசியர் எல்லாமே வந்து அந்தந்த திருச்சபைகளுக்கு எழுதப்படுகிற கடிதம். அவர் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிப்பார் என்றால், கிருபை வந்து உங்களுக்கு உண்டாக கடவுது என்று ஆரம்பிப்பார். அவர் முடிக்கும் போது எப்படி முடிப்பார் என்றால், கிருபை உங்களோடு இருக்க இருப்பதாக, கிருபை உங்களோடு இருப்பதாக. அவர் அவருடைய விருப்பத்தை அங்கே வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். விசுவாசிகளாயிருந்தால் அவர்களுக்கு தேவனுடைய கிருபை உண்டாக வேண்டும். விசுவாசிகளாயிருந்தால் கிருபை விலகாமல் அவர்களோடு எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி எழுதுகிறார். அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் கிருபையை பற்றி எழுதினதற்கும் அப்போஸ்தலனாகிய பேதுரு தேவனுடைய கிருபையை பற்றி எழுதினதற்கும் சற்று வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது ஒன்று பேதுரு ஒன்று ரெண்டை வாசிங்கள்.
தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது.
ஆ ஆ உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கிடவது. அப்படி போலவே ரெண்டு பேதுரு ஒன்று ரெண்டுலையும் இதே மாதிரி தான் அவர் வந்து எழுதுகிறார். கிருபையும் சமாதானம். அதை வாசிங்கள். ரெண்டு பேதுரு ஒன்று ரெண்டு.
தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது.
ஆ ம் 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 உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகிறது. கிருபையும் சமாதானமும் பெருகிறது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த பூமியில ரெண்டு காரியங்கள் மிக முக்கியம் என்பதை தேவனுடைய பிள்ளைகளாகிய அப்போஸ்தலனாகிய பவுலும் பேதுருவும் அறிந்திருந்தார்கள். ரெண்டு விதமான காரியத்தை அவர் முக்கியப்படுத்தி எழுதுகிறார். ஒன்று தேவனுடைய கிருபை, இன்னொன்று தேவனுடைய சமாதானம். இந்த ரெண்டு காரியத்தையும் முக்கியப்படுத்தி ரெண்டு பேரும் எழுதுகிறார்கள். இந்த பூமியிலே பணம் இல்லாமல் வாழலாம், பொருள் இல்லாமல் வாழலாம், அந்தஸ்து இல்லாமல் வாழலாம். ஆனால் தேவ கிருபை இல்லாமல் ஒரு நிமிடம் வாழ முடியாது.
தேவனுடைய சமாதானம். சமாதானத்தை நாடிதான் இன்றைக்கு ஜனங்கள் என்னெல்லாமோ செய்கிறாங்க. ஆனா சமாதானத்தை நாடுகிறதான ஜனங்கள் நிறைய பேர் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எங்கே ஒரு பொருள் கிடைக்கிறதோ அங்கே போய் வந்து தேடினால்தான் அந்த சமாதானம் கிடைக்கும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த பூமியில் உள்ளதான மனிதர்களுக்கு நான் சமாதானத்தை வைத்து போயிருக்கிறேன்னு சொல்றார். அவருடைய சமாதானத்தையே வைத்து போயிருக்கிறேன்னு சொல்றார். சமாதானம் என்றதான வார்த்தைக்கு அர்த்தம் தான் என்ன? அதாவது எந்த நிலையிலும் எந்த சலனமுமே இல்லாமல் மன நிம்மதியோடு வாழ்கிறதற்கு பேர் தான் சமாதானம். இன்றைக்கு தேவனுடைய சமாதானத்தை பெறாத ஜனங்கள் கொஞ்சம் சங்கடம் வந்துட்டுன்னா அவருடைய சந்தோஷமெல்லாம் போயிடும். கொஞ்சம் குறை வந்துட்டுன்னா அவருடைய சந்தோஷமெல்லாம் வந்து போயிடும். நிறைவு வரும்போது மட்டும்தான் அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கிறது. அந்த நிறைவினால் வருகிறதான சந்தோஷம் வந்து அது குறைவுள்ளது. ஏனென்றால் மாயக்காரருடைய சந்தோஷம் ஒரு நிமிடம் மட்டுமே சொல்லப்பட்டிருக்கிறது. மாயமான காரியங்களின் மீது வருகிறதான அது அது மூலமாக வருகிறதான நிம்மதி அதெல்லாம் மிக குறைவுள்ளது. தேவனால் வருகிறதான சமாதானம் அது நமக்கு நிறைவை கொடுக்கிறது. குறைவிலும் நிறைவான ஒரு மனநிலைமையை கொடுப்பது ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்திருக்கிறதான சமாதானம். இந்த தேவனுடைய கிருபையும் இந்த தேவனுடைய சமாதானத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்களானால் நீங்கள் ஒரு பாக்கியம் உள்ள ஜனங்கள். ஆனால் அநேக மனிதனுடைய இருதயம் அதையெல்லாம் பாக்கியம் என்று சொல்ல நினைக்கிறது இல்லை. ஆண்டவர் எனக்கு இவ்வளவு பெரியதான கிருபையை வந்து தந்திருக்கிறாரே, அதை பாக்கியம் என்று சொல்ல நினைக்கிறது இல்லை. ஒரு பெரிய ஒரு சமாதானத்தை தந்திருக்கிறாரே, இதே பாக்கியம் என்று சொல்ல நினைக்கிறது இல்லை. வேதம் சொல்கிறபடி இல்லாத பொருள் மேல் தங்களுடைய சிந்தையை பறக்க விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் நமக்கு மெய்யான சமாதானத்தை சொல்கிறார். உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். இந்த சமாதானத்தை பெற்றதான் ஜனங்கள் தான் எப்போதும் வந்து ஒரே நிலையிலிருந்து இருப்பார்கள். எதுவுமே இந்த சமாதானத்தை நம்ம விட்டு எடுத்து போட முடியாது. ஆனால் அநேக ஜனங்கள் கிறிஸ்தவர்கள் சொல்லி சொல்கிறார்கள். அநேக வேளைகளில் என்னுடைய சமாதானம் வந்து குறைபடுகிறது. இந்த சமாதானம் குறைபடுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய கிருபை நம்மில வந்து பெருகவில்லை. சொல்லப்படுகிறது கிருபையின் மேல் கிருபை, கிருபையின் மேல் கிருபை. நாள்தோறும் கிருபை தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே பெருக வேண்டும். இந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த கிருபையினுடைய பெருக்கத்தை குறித்து அவர் எழுதுவதற்கான காரணம் என்ன? இந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு கிருபையினுடைய பெருக்கத்தை பெற வேண்டும் என்று சொல்லி அவர் எழுதுவதற்கான காரணம் என்னவென்றால், இந்த தேவனுடைய கிருபை அவன் குறைவாக பெற்றிருந்த நேரத்தில் ஆண்டவருக்காக இவனால் நிற்க முடியவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவன் என்ன செய்தான்? மறுதலித்தான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
சேவல் இரண்டு தரம் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று சொன்னதான அந்த பேதுரு வரப்போகிற நாட்களிலே அவர் ஆண்டவருக்காக தன்னுடைய ஜீவனையே அர்ப்பணிக்கும்படி ஒப்பு கொடுத்தது அந்த கிருபையினுடைய பெருக்கம்தான். நாம் ஆரம்பத்தில் ஒருவேளை குறைவான கிருபை பெற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் போக போக அந்த கிருபை பெருக வேண்டும். கிருபை என்பது தகுதியில்லாத ஒருவனுக்கு கொடுக்கப்படுகிறதான காரியம்தான் என்பது உண்மையாக வந்து இருந்தாலும், ஆனால் அந்த பெற்றதான ஆரம்ப கால கிருபைக்கும் வரப்போகிற நாட்களிலே நாம் கிருபையில பெருகுவதற்கு வித்தியாசம் இருக்கிறது, வேறுபாடு இருக்கிறது. பொதுவான கிருபை சிலுவையில் வெளிப்படுத்தப்பட்டது. ஆனால் அவரவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறதான கிருபை நாம் செயல்படும் போது, ஆண்டவருக்காக கிரியை செய்யும் போதுதான் அந்த கிருபை நம்முடைய வாழ்க்கையில் வந்து பெறுகிறது. ஆண்டவர் என்மேல் கிருபை மிகுந்தவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் கிருபையை தேடாமல், கிருபையை முக்கியப்படுத்தாமல், அந்த கிருபை இன்னும் பெருக்குவதற்கு என்ன செய்யணும் அதை செய்யாமல் நாம் சும்மா விசுவாசித்துக் கொண்டு மட்டும் இருந்தால் அதனால் எந்த பிரயோஜனமே இல்லை. விசுவாசம் என்ன செய்தது? கிரியை செய்தது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது போல தேவனுடைய கிருபையை நாம் அளவில்லாமல் நாம் பெருக்குவதற்கு, நம்முடைய வாழ்க்கையில கிருபை பெருகும்படியாக நாம் செய்ய வேண்டியதான காரியங்கள் உண்டு. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவரை விசுவாசித்தது மட்டுமல்ல, இந்த ஆண்டவரை விசுவாசித்து அவர் வந்து செயல்பட்டார். ஆண்டவருக்காக ரொம்ப அதிகமாக பாடுபட்டார், செயல்பட்டார். அவர் சொல்கிறார், எனக்கு வாசமாய் இருக்கிறதான கிருபை ஆண்டவருக்காக பிரயாசப்பட என்னை தூண்டினது, பிரயாசப்பட வைத்தது என்று சொல்லி சொல்கிறார். எனவேதான் அவருடைய பலவீன நேரத்தில் அவர் பெற்றதான கிருபை அவருக்கு மிக அதிகமாக பயன்பட்டது. முக்கியமான வேளையில உங்களுக்கு பணம் பயன்படாது, மனிதர்கள் பயன்பட மாட்டாங்க, நீங்க பெற்றிருக்கிறது எதுவுமே பயன்படாது. ஆனால் நீங்கள் பெற்றிருக்கிற கிருபை வந்து உங்களுக்கு பயன்படும். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவரிடத்தில் அவருடைய பலவீனங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறார். அவர் மூன்று முறை வந்து விசேஷ விதமாக ஜெபித்தார், ஆண்டவரே இந்த பலவீனம் என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொன்னார், என்னுடைய கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி இருந்ததான கிருபையை விட இன்னும் அதிகமான கிருபையை கொடுத்தார். எனவே அவர் அதற்கு பிறகு எந்த இடத்திலும் அதை குறித்து ஜெபிக்கவில்லை. எந்த இடத்திலையும் அவருடைய பலவீனம் அவர் அவரை வந்து ரொம்ப பாடுபடுத்தினதாக எந்த வேத பகுதியிலும் அவர் எழுதவும் இல்லை. இந்த என்னுடைய கிருபை போதும் என்று சொன்னதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில இருந்ததான பலவீனம் எல்லாம் அவருக்கு பலவீனமாகவே தெரியவில்லை. எல்லாவற்றையும் இந்த கிருபை மேற்கொண்டு கடந்து போவதற்கான ஒரு பெரிய பலனை கொடுத்ததற்கான காரணம் என்னவென்றால், கிருபை அவருடைய வாழ்க்கையில என்ன செய்தது?
பெருகி இருந்தது. கிருபையை எப்படி பெருக்கலாம்? நீங்க பிரயாசப்படுங்க அதற்காக. இப்ப நாம தேவனுடைய சன்னிதானத்துல பிரயாசப்படுறோம் வந்திருக்கிறோம். எப்படியாயினும் தேவனுடைய கிருபையை நான் இன்னும் அதிகமாக பெறணும். ஏற்கனவே ஆண்டவர் எனக்கு கிருபை தந்திருக்கிறார். இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டினார். அந்த கிருபையை நினைத்து கிருபையை தந்த ஆண்டவருக்கு என்னுடைய துதி ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் காணிக்கையாக்க வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து நாம் கடந்து வந்திருக்கிறோம். இது ஒரு பிரயாசம். இது கிருபையை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு பிரயாசம் தான். பிரயாசமே இல்லாமல் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. வேதம் சொல்கிறது, பிரயாசப்படுகிறவன் பலனில் முந்தி பங்கடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் இந்த கிருபைக்காக பிரயாசப்பட்டால் இந்த கிருபையினுடைய பலன் உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு மட்டுமல்ல, வரப்போற நாட்களிலே அதிகமாக இந்த கிருபை உங்களில் வந்து என்ன செய்யும்? பெருகும். இந்த கிருபை பெருகுவதுதான் நீங்க எல்லா நிலையிலும் ஆண்டவரோடு கூட வந்து இருப்பது. நன்மை கிடைத்தால் மட்டும் ஆண்டவர் அவர் கிருபை பாராட்டி விட்டார் என்று சொல்லி நினைப்பதும், சில காரணங்களுக்காக நன்மைகளை தாமதமாக்கி வைத்திருக்கும் போது ஆனால் என் மேல கிருபை இல்லை என்று சொல்லி நினைப்பது அது தவறான ஒரு காரியம். அப்ப சொன்ன பவுல் அவருக்கு பலவீனத்தை ஆண்டவர் நீக்காவிட்டாலும் அவர் எழுதுகிறதான எல்லா வேத பகுதியிலும் கிருபை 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 என்று சொல்லி தான் வந்து எழுதுகிறார். ஏனென்றால் அவருடைய பலவீனத்தோட கிருபை பெரிதாக இருந்தது. அவருடைய பலவீனத்துல கிருபை வந்து தாங்கி இருந்து வழிநடத்தினது, அவரை நிலைநிறுத்தினது. எனவே விசுவாசிகளுக்கு அவர் எழுதும் போது கிருபை வந்து உங்களுக்கு உண்டாக வேண்டும், கிருபை வந்து உங்களுக்கு உண்டாக வேண்டும், கிருபை வந்து என்றென்றைக்கு உங்களுடனே கூட வந்து என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். இதற்காக நீங்கள் என்ன செய்யணும்? பிரயாசப்படணும். கிருபை எந்தெந்த விதங்களில் எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில பெருகிறது. அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே என்ன பெருகிறது? உங்க வீட்டுல கிருபை அதிகமா இருக்கணும்னா எல்லாரும் வீட்டுல உள்ள எல்லாரும் யாரை துதிக்கணும்? அநேக ஸ்தோத்திரங்கள். நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்பதற்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கிறது, எவ்வளவோ காரணங்கள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் ஸ்தோத்தரிப்பதற்கான காரணங்களை சிந்தித்து நாம வந்து ஸ்தோத்திரம் பண்ணுவதில்லை. ஆனால் எதை சிந்திக்க கூடாதோ அதை சிந்திக்கிறோம். எதை சிந்திக்கிறோமோ அது உங்களை வந்து நல்ல சிந்தனையாக இருந்தால் அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது ஒரு நெகட்டிவான ஒரு சிந்தனையாக வந்து இருந்தால் அது உங்களுக்கு இருக்கிறதான விசுவாசத்தை குறைக்கும், இருக்கிறதான கிருபையை வந்து என்ன செய்யும்? குறைக்கும். அதைதான் யோனாவுடைய சரித்திரத்துல பொய்யான மாயை பற்றி கொள்கிறோம். பொய்யான மாயான காரியங்களையே நினைத்துக் கொண்டிருக்கிறது. இருக்கிறதான கிருபை வந்து என்ன செய்யும்?
குறைக்கும். மட்டுமல்லாமல் பெற்றதான கிருபையை அசட்டை பண்ணுவது. ஏசா பிறப்பிலே தேவனுடைய கிருபை அவனுக்கு இருந்தது. எனவே அவன் அவனுடைய குடும்பத்தில் மூத்தவனாக பிறந்தான். இரண்டு மடங்கு அவனுக்கு ஆசீர்வாதம் உண்டு. சேஷ்ட புத்திர பாகம் என்பது இரண்டத்தனையான ஆசீர்வாதம். ஆனால் அவன் அதை வந்து என்ன செய்து போனான்? இழந்து போனான். எதனால வந்து இழந்து போனான்? ஒருவேளை ஒரு மனுஷன் ஒரு நேரம் சாப்பாடு இல்லாம செத்து போகிறது இல்லை. ஒருவேளை சாப்பாடுல செத்து போயிடுவான், செத்துலாம் போக மாட்டான். எவ்வளவு பெரியதான ஆசீர்வாதத்தை அவன் ஒருவேளை சாப்பாட்டுக்காக அவன் வந்து விற்று போட்டு அந்த கிருபையிலிருந்து அவன் விழுந்தான். அந்த கிருபையை வந்து இழந்தான். மறுபடியும் அந்த கிருபையை அவனால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இன்னைக்கு இதே போலதான் சில கவர்ச்சியான காரியங்களுக்காக அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சிவப்பான பைத்தங்கோல் இவன் வந்து களைத்து வருகிறான், பசியாய் இருக்கிறது. அந்த நேரத்துல இவனுடைய கண்களுக்கு சகோதரன் வைத்திருக்கிறதான அந்த சிவப்பான கோல் இவனுக்கு ஒரு ஈர்ப்பு கொடுக்கிறது. அவன் நினைத்து பார்த்திருக்க வேண்டும், நான் இன்றைக்கு ஒரு நாள் வந்து பசியா இருக்கிறேன், என்னைக்கு இப்படி இருக்க போகிறதில்ல, எனக்கு தொடர்ந்து பசியாறுவதற்கு ஆகாரம் கிடைக்கும், ஆனால் இப்போது நான் அதை இச்சிக்க கூடாது என்று சொல்கிறதான எண்ணம் இல்லை. இந்த நேரத்தில் நீங்கள் உலகத்துடைய மாயான காரியங்களை இச்சிக்க கூடாது. ஆனால் அது கிடைக்கும், பின்காலத்தில் வந்து கிடைக்கும், தானாய் கிடைக்கும், தேவனால் கிடைக்கும், கிருபையால் கிடைக்கும். ஆனால் நீங்க வந்து இந்த கிருபையை விரும்புகிற நேரத்துல நீங்கள் இதை விரும்பினால் பெற வேண்டியதை நீங்கள் வந்து என்ன செய்வீங்க? இழந்து போய்விடுவீங்க. எத்தனை வருடங்கள் ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த மாயான காரியங்கள் மீது இருக்கிறதான ஈர்ப்பு என்ன செய்யவில்லை, குறையவில்லை. முழுசும் அதுதான் கண்ணோட்டமாக வந்து இருக்கிறது. ஆண்டவர் சொல்லிவிட்டார், எல்லா ஜனங்களையும் உங்களை மேன்மையாக வைப்பார்கள். அது அவருடைய மாறாத வார்த்தை, அது உண்மை. அவர் சொல்லியிருக்கிறது உண்மை. நீங்க விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, ஆண்டவர் உங்களை ஜனங்கள் மத்தியில மேன்மையாக தான் வைப்பார், குடும்பத்தின் மத்தியில மேன்மையாக தான் வைப்பார். அதற்காகவே ஓடணும், அதற்காகவே உழைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தேவனுடைய கிருபை நீங்கள் எந்த அளவுக்கு பெறுகிறீர்களோ அந்த அளவுக்கு மற்ற எல்லா ஜனங்களோட நீங்கள் மேன்மையாக இருப்பீர்கள். தாவீதுடைய சகோதரர்கள் அனைத்து பேரை காட்டிலும் தேவனுடைய கிருபை தாவீதின் மேல அதிகமாக வந்து இருந்தது, அதிகமாக இருந்தது. இவன் தன்னந்தனித்த நிலைமையிலும் தேவனுடைய கிருபை இவனோடு இருந்தது. ஆனா அந்த நேரத்தில் இவன் இருந்து துக்கப்பட்டுக் கொண்டிருக்கவில்லை. நம்மள மாதிரிப்பட்ட மனிதனாக இருந்தால் என்னுடைய தகப்பன் என்னை புறக்கணித்து தள்ளிவிட்டாரே, அவ்வளவு பேரை நல்ல நிலைமையில வந்து வைத்திருக்கிறார், என்னை மட்டும் இந்த ஆடுகளை மேய்ப்பதற்காக அனுப்பிவிட்டார் என்று சொல்லி நம்மள மாதிரிப்பட்ட ஆளாக தான் காட்டுல இருந்து என்ன செய்து கொண்டிருப்போம், துக்கப்பட்டு கொண்டிருப்போம், சிலர் வந்து அழுது கொண்டிருப்போம். ஆனா தாவீது துக்கப்படவில்லை, அழுது கொண்டிருக்கவில்லை. அவன் அந்த இடத்துல சுரண்டலத்தை எடுத்து கர்த்தருடைய நாமத்தை வந்து என்ன செய்கிறான்? பாடுகிறான், துதிக்கிறான். அந்த துதிதான் அவனுக்கு கிருபையை கொடுத்தது. அந்த கிருபை தான் அவனை காட்டிலிருந்து வரவழைத்தது. அந்த கிருபை தான் ஆண்டவரை வந்து நினைவுகூர வைத்தது. அந்த கிருபை தான் அவனை வந்து அபிஷேகம் பண்ணினது. அந்த கிருபை தான் அவனை உயர்த்தினது. அந்த கிருபை யாரெல்லாம் அசட்டை பண்ணினார்களோ அவர்களெல்லாம் அப்படியே வந்து ஆச்சரியமாக பார்க்கக்கூடியதான அளவுக்கு இந்த தாவீதை மேன்மைப்படுத்தினது. நாள்தோறும் அவருடைய வாழ்க்கையில கிருபை என்ன செய்து கொண்டே இருந்தது, என்ன செய்து கொண்டே இருந்தது. அந்த கிருபை இல்லாட்டா அவனுக்கு அந்த சிங்கத்தை மேற்கொள்ளத்தக்கதான சக்தி கிடைத்திருக்குமா? தோற்றத்துல சிறியவன், தோற்றத்துல சிறியவன், அந்த காத்திரமான மனுஷனே இந்த காட்டு விலங்குகள் மே மத்தியில மேற்கொள்ள முடியாது. ஆனா இவன் தைரியமாக வந்து போகிறான். எதை நம்பி போகிறான்? கிருபை நம்பி தான் வந்து போகிறான். கோலியாத்தை மேற்கொள்ளும் போது கிருபை நம்பி தான் போகிறான். அவன் தன்னை நம்பி போகல, தன் திறமையை நம்பி வந்து என்ன செய்யல, போகல. அந்த கிருபை இவனில பெருக்கமாக இருந்தபடினால அவன் ஒரு ஆட்டை கிழித்து போடுகிறது போல எதை கிழிச்சிட்டான்? இந்த சிங்கத்தை அவன் கிழித்து போட்டான். இப்படிப்பட்டதான கிருபையை தாவீதுக்கு மட்டுமல்ல, தாவீதின் சந்ததியாக இருக்கிறதான கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். இந்த கிருபையினுடைய பெருக்கத்தை நாம் நாள்தோறும் நம்மிலே பெருக்கிக் கொள்வோம். கர்த்தர் இப்படிப்பட்டதான மேன்மையான கிருபை நம்முடைய வாழ்க்கையில பெருக செய்வார். நாம் எல்லாம் முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, உம்முடைய கிருபை நாள்தோறும் என்னில் பெருக உதவி செய்ய. கிருபையின் மேல் கிருபை, கிருபையின் மேல் கிருபை, கொஞ்சம் கிருபை அல்ல, நிறைவான கிருபை. இந்த நிறைவான கிருபை நாள்தோறும் நம்முடைய வாழ்க்கையிலே பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த கிருபை பெருகினால் நாம் சக்தி உள்ளவர்களாக இருக்க முடியும். இந்த கிருபை பெருகினால் எல்லா சூழ்நிலைகளிலேயும் நாம் வந்து மன நிம்மதியோடு மன சமாதானத்தோடு கடந்து போக முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நம் மத்தியிலே இந்த நாளுக்குரிய கிருபைகளை தரும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். தேவனுடைய சன்னிதானத்திலே நாம் பிரயாசத்தோடு கடந்து வந்தோம். அவருடைய பிரயாசத்தை எல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். மனிதனுடைய பிரயாசத்தை பார்க்காமல் இருக்கலாம், ஆண்டவருடைய பிரயாசத்தை அவர் பார்க்கிறார். காலை வேளையிலே நேரத்தோடே எழுந்து தேவ சன்னிதானத்திலே வந்து காத்து கொண்டிருக்கிறதான உங்களுக்கு ஆண்டவருடைய கிருபை இந்த வேளையிலே தருகிறவராக இருக்கிறாரே. இதற்காக நன்றி இருதயத்தோடு கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த. ஹல்லேலூயா. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே கர்த்தர் எங்களுக்கு பெருக்கமான கிருபையை தருவதாக நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கிறீங்க ஆண்டவரே. கர்த்தாவே, தேவனுடைய பிள்ளைகள் எல்லாம் கர்த்தாவே தேவனுடைய கிருபையை கர்த்தாவே நாள்தோறும் அவர்கள் அதிகம் அதிகமாக பெற்று கிருபையின் மேல் கிருபை, கிருபையின் மேல் கிருபையை பெற்று அவர்கள் கர்த்தாவே கிருபையிலே பெருகிறது போல கர்த்தாவே இந்த இடத்துல வந்திருக்கிறதான உம்முடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் கிருபையை இன்னும் பெருகச் செய்ய ஆண்டவரே. இன்னும் கிருபையை பெருகச் செய்ய கிருபாசனத்தில் அமர்ந்திருக்கிறதான எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே கிருபை இந்த நாளிலே பெருகச் செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரிலும் கிருபை பெருகட்டும். சபையில் உங்களுடைய கிருபை பெருகட்டும். விசுவாச குடும்பங்களில் உங்களுடைய கிருபை பெருகட்டும். அவருடைய பிள்ளைகளில் உங்களுடைய கிருபை பெருகட்டும். கர்த்தாவே, கிருபையினால் வருகிற சமாதானம் பெருகட்டும். கிருபையினால் வருகிறதான பலன் பெருகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இதற்கான வல்லமையினாலும் அபிஷேகத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்க ஆண்டவரே. இந்த திருச்சபையை நிரப்புங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இயேசுவே, கர்த்தர் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த இந்த கிருபையின் ஏழு நாட்களுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஐந்தாவது நாளிலும் காலை வேளையிலே உங்க சன்னிதானத்திலே கடந்து வந்து நீங்கள் இதுவரைக்கும் தந்த கிருபைக்காக உம்மை துதிக்க மகிமைப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்து கர்த்தாவே, இந்த நாளிலே கிருபையின் மேல் கிருபையை நீங்கள் தருகிற தேவன் என்பதை நாங்கள் ஒரு விசை கூட அறிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு ஜீவனுள்ள வார்த்தைகளை தந்தபடியினால் நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். வந்திருக்கிற எல்லா ஜனங்களும் இந்த கிருபையிலே பெருகட்டும் ஆண்டவரே. எல்லா விசுவாச குடும்பங்களும் கிருபையிலே பெருகட்டும். இந்த சபையிலே கடந்து வருகிறதான சபையுடைய அங்கத்தவர் அனைவரும் கிருபையிலே பெருகட்டும் ஆண்டவரே. இந்த நாளுக்குரியதான அந்த மேன்மையான ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் கர்த்தர் கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இதை தொடர்ந்து நாளை தினத்திலும் கர்த்தருடைய வருகை தாமதிக்குமாறு நாங்கள் உங்களுடைய சன்னிதானத்திலே கடந்து வந்து இன்னும் கிருபையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வந்திருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதித்து அனுப்புங்க. வராத ஜனங்களும் வரப்போகிற நாட்களிலே உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு கலந்து கொள்ள ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்திட வேண்டுமாறு இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.